வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் மாவட்டத்தில் பரவி வரும் எலி காய்ச்சல் உறுதி செய்தது தொற்று நோய் பிரிவு. காசாவில் உணவின்றி தவிக்கும் மக்கள், சர்வதேச ஊடகங்கள் தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு பிஃபா உலக கிண்ணம் சவுதி அரேபியாவில். ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் காரணமாக இதுவரை நாற்பத்தி நான்கு பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் வைத்திய கலாநிதி ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எலிக்காய்ச்சல் காரணமாக இதுவரை ஏழு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. நோயாளர்களிடமிருந்து கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்ட மாதிரிகளில் இருவருக்கு எலிக்காய்ச்சல் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே தற்போது எலிக்காய்ச்சல்களுக்கான சிகிச்சைகளும் தடுப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள அரச வைத்தியசாலையை நாடும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த பிரதேசங்களில் உள்ள வைத்தியசாலைகளில் இந்நோய்க்கு சிகிச்சை வழங்குவதற்கான மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. இவ்விடயம் சம்பந்தமாக சுகாதார வைத்திய அதிகாரிகளால் ஒலிபெருக்கி மூலம் பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது. மேலும் பிரதேச செயலாளர்களின் உதவியுடன் கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மூலமாக பொதுமக்களுக்கு இவ்விடயம் சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகின்றது. எலிக்காய்ச்சல் நோய் ஏற்படக்கூடிய ஆபத்து இலக்கினர்களாக விவசாயிகள், மீன்பிடி தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் போன்றவர்களுக்கு இந்நோய்க்கான தடுப்பு மருந்து வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விவசாய திணைக்களத்தின் பிரதேச மட்ட உத்தியோகஸ்தர்களின் உதவியுடன் கிராம மட்டத்தில் விவசாயிகளுக்கு தடுப்பு மருந்துகளை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் ஒரு விதமான காய்ச்சல் காரணமாக காரணமாக இதுவரை நாற்பத்தி நான்கு பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வர் பெற்றுள்ளனர். தற்போது முப்பத்தி ரெண்டு பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய பிரிவு பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள். இந்த காய்ச்சல் காரணமாக இதுவரை ஏழு பேர் இறந்திருக்கின்றார்கள். இவர்களிலே ஆறு இறப்புகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்தும் ஒரு இறப்பு முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்தும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எங்களுக்கு இரண்டு பேருடைய முடிவுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன் மூலம் இந்த இருவருக்கும் லெப்டாஸ்பைரோசிஸ் என்று சொல்லப்படுகின்ற எலிக்காய்ச்சல் இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த எலிக்காய்ச்சல், மேற்படி காய்ச்சலை எலிக்காய்ச்சலாக கருதி எங்களுடைய சிகிச்சைகளும் தடுப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நாங்கள் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் பொதுமக்களை உடனடியாக அருகிலுள்ள அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது சம்பந்தமாக எங்களுடைய சுகாதார வைத்திய அதிகாரிகள் ஒலிபெருக்கி மூலம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தி வருகின்றார்கள். இந்த எலிக்காய்ச்சல் ஏற்படக்கூடிய ஆபத்து இலக்கினர்களாக விவசாயிகள், மீன்பிடி தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த எலிக்காய்ச்சலுக்கான தடுப்பு மருந்து வழங்குவதற்குரிய ஏற்பாடு நாங்கள் செய்திருக்கின்றோம். இந்த நோய் பரம்பலை ஆய்வு செய்து எங்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்காக மத்திய சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து வைத்திய நிபுணர்கள் குழு ஒன்று யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்றது. இவ இந்த நோயை எவ்வாறு பரம்பலை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது சம்பந்தமான ஆலோசனைகளை எங்களுக்கு வழங்க இருக்கின்றார்கள். இந்த நோய்க்கு சிகிச்சை வழங்குவதற்கு அல்லது தடுப்பு மருந்து வழங்குவதற்குரிய மருந்து தொகுதி ஒன்று இன்றைக்கு எங்களுக்கு மத்திய சுகாதார அமைச்சின் மருந்து வழங்கல் பிரிவினாலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது ஆண்கள் மத்தியிலே, பெண்களை விட ஆண்கள் மத்தியிலே தான் கூடுதலாக நோயாளர்கள் இனம் காணப்படுகின்றார்கள் ஒன்று. இரண்டாவது, பெரும்பாலும் இளம் வயதினர் தான் பெரும்பாலும் கூடுதலாக பாதிக்கப்படுகின்றனர். ஏழு இறப்புகளிலே இரண்டு பேர் மட்டும்தான் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள். ஏனைய ஐந்து பேரும் கிட்டத்தட்ட இருபது தொடங்கி நாப் ஐம்பது வயதுக்கு உட்பட்டவர்கள். எலிக்காய்ச்சல் என்பது லெப்டோஸ்பைரோசிஸ் என்பது ஒரு வகையான பாக்டீரியா, லெப்டோன்னு சொல்கிற பாக்டீரியாவிலிருந்து அந்த பாக்டீரியா வந்து பொதுவாக எலி, ஆடு, மாடு, பன்றி போன்ற மிருகங்களின் சிறுநீரோடு தான் வெளியேற்றப்படும். பொதுவாக அந்த வயல் நிலங்கள், சதுப்பு நிலங்களில் தான் இந்த எலி, இந்த மிருகங்களின் இந்த சிறுநீர் குறிப்பாக எச்சங்களோட வெளியேற்றப்பட்டு அந்த வயலில், சதுப்பு நிலங்களில் அல்ல வெள்ள நீரில் மக்கள் அது தொடுகை ஏற்படும் போது, குறிப்பாக அவர்களுடைய காலில் ஏதாவது புண் காயங்கள் இருந்தால் அதன் மூலம்தான் அந்த உடம்பில் அந்த கிருமி தொற்றிக்கொள்ளும். அதன் மூலமாகத்தான் அது ஏற்படுறது. பொதுவாக நேரடியாக ஒரு மனிதனிலிருந்து இன்னொரு மனிதனுக்கு அது ஏற்படாது, தொற்றுக்கொள்ளாது.
நாட்டிலுள்ள பொதுமக்கள் அரசு சேவையை எதிர்பார்த்து வரும்போது அவர்கள் கண்ணீருடன் செல்வதை அவதானிக்க முடிந்துள்ளதாகவும், எனவே பொது சேவைகளை வழங்கும் அதிகாரிகள் பொதுமக்களிடம் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார். தற்போதைய கல்வி முறையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான மூலோபாயங்களை வகுத்தல் என்ற தலைப்பில் கொழும்பில் இலங்கை மன்றத்தில் விசேட கருத்தரங்கில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே பிரதமர் ஹரிணி அமரசூரிய இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கல்வி ஒரு நீண்டகால முதலீடாகும். அந்த முதலீட்டை அரசாங்கம் செய்யும். கல்வி அமைச்சும் அதன் கீழுள்ள நிறுவனங்களும் கல்வி தொடர்பான கொள்கை முடிவுகளை எடுக்கும் இடமாக மாற வேண்டும். அந்த கொள்கைகள் மற்றும் முடிவுகள் தரவுகளின் அடிப்படையில் இருக்க வேண்டும். அதிகாரிகளிடம் கருணை இருக்க வேண்டும். சேவையை எதிர்பார்த்து வருபவர்களுக்கு அதிகாரிகள் செவிசாய்ப்பதில்லை, சரியாக பேசுவதில்லை, கேள்வி கேட்டால் பதில் சொல்வதில்லை. ஒரு விடயத்தை பல ஆண்டுகளாக இழுத்தடிப்பு செய்வதாக குற்றச்சாட்டுகள் உள்ளன என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மேல் மாகாண முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டமை சட்டவிரோதமானது என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மேலும் நட்ட ஈடாக பிரதிவாதிகளில் முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் ஆகியோர் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அசாத் சாலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் ஒன்பது அன்று செய்தியாளர் சந்திப்பில் மதங்களுக்கிடையே முறுகலை ஏற்படுத்தும் வகையில் பேசினார் என்ற குற்றச்சாட்டுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் பதினாறு அன்று கைது செய்யப்பட்டு ஏறக்குறைய ஒன்பது மாதங்கள் தடுப்பு காவலில் இருந்த பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் இரண்டு அன்று கொழும்பு மேல் நீதிமன்றினால் அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் இருந்து விடுவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் நிதி கட்டமைப்பை பலப்படுத்தி செயல்திறன் மிக்கதாக மாற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். நிதியமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு அறிவுறுத்தியுள்ளார். நாட்டின் நிதி நிலைமையை ஸ்திரப்படுத்த சுயாதீன நிறுவனம் என்ற வகையில் மத்திய வங்கியினால் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுக்குமாறும் அதற்கான ஒத்துழைப்பு மற்றும் வசதிகளை அரசாங்கம் வழங்கும் எனவும் இலங்கையின் நிதி செயற்பாடுகளை செயல்திறன் மிக்கதாக்குவதற்கு நல்லதொரு பொறிமுறையை உருவாக்க நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஊழல் மோசடியை மட்டுப்படுத்த தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்துச் செல்லும் வேலை திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக இலங்கை மற்றும் மாலைத்தீவுக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வால்ஸ் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் செயலாளர் மற்றும் இலங்கை மற்றும் மாலைத்தீவுக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் ஆகியோருக்கிடையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போதே இந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. மேலும் ஊழல் மற்றும் மோசடியை ஒழிப்பது தொடர்பில் கனடா அரசாங்கத்தின் அனுபவங்களை இலங்கை அரசாங்கத்துடன் பகிர்ந்து கொள்வது தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கையின் பொருளாதார பின்னடைவுக்கு முன்பு காணப்பட்ட அரசியல் கலாச்சாரமே காரணம் என சுட்டிக்காட்டிய கனேடிய உயர்ஸ்தானிகர் தற்போதைய அரசாங்கம் அந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்காக மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற நீதிபதி பிரதீபன் முன்னிலையில் இடம்பெற்ற இவ்வழக்கு விசாரணையில் சட்ட வைத்திய அதிகாரி சார்பாக இன்றைய தினம் அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு போதுமான கால அவகாசம் இல்லை என்றும் இன்னும் இரண்டு மாத கால அவகாசம் வேண்டும் என்றும் மன்றில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் சட்ட அதிகாரியின் விண்ணப்பத்தினை ஏற்ற மன்று எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் திகதி குறித்த வழக்கினை ஒத்திவைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். போரினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள காசா மக்கள் உணவின்றி தவித்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு நாடுகள் அளித்த உணவுப் பொருட்கள் ஏற்றப்பட்ட லொரிகள் காசாவுக்குள் செல்ல இஸ்ரேல் பாதுகாப்பு படை அனுமதி மறுத்துள்ளது. இதனால் சர்வதேச அமைப்புகள் உணவுப் பொருள் விநியோகிப்பதை நிறுத்திவிட்டதால் பாலஸ்தீன மக்களின் முக்கிய உணவு ஆதாரமான சப்பாத்தி மாவுக்கு காசா முழுவதும் பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. பெரும் பசியுடன் கால் கடுக்க வரிசையில் காத்திருந்த பலர் வெறும் கையுடன் வீடு திரும்பும் அவலமும் காசாவில் அரங்கேறி வருகிறது. மா தட்டுப்பாடு எதிரொலியாக காசாவில் உணவு பண்டங்களின் விலை பன்மடங்கு உயர்ந்துள்ள நிலையில் செய்வதறியாமல் புலம்பெயர்ந்த பாலஸ்தீன மக்கள் பெரும் தவிர்ப்பிற்கு ஆளாகியுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு பிஃபா உலக கிண்ண போட்டியை நடாத்துவதற்கான உரிமையை சவுதி அரேபியா உத்தியோகபூர்வமாக பெற்றுக்கொண்டது. பிஃபா வரலாற்றில் இதுவரை நடைபெற்ற ஏலங்களில் அதிக ஆதரவுடன் சவுதி அரேபியா இந்த வாய்ப்பை பெற்றுள்ளது. இந்த வெற்றியானது அந்நாட்டின் விசன் இரண்டாயிரத்தி முப்பது திட்டத்தின் இலக்குகளில் முக்கிய அடைவாக கருதப்படுகின்றது. நாற்பத்தி எட்டு அணிகள் கொண்ட உலக கிண்ண போட்டி முழுவதுமாக ஒரே நாட்டில் நடைபெறவுள்ளது இதுவே முதன்முறையாகும். சவுதி அரேபியாவின் ஐந்து முக்கிய நகரங்களில் பதினைந்து மேம்பட்ட மைதானங்கள் இதற்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் சவுதி அரேபியா உலக கிண்ணத்தை நடாத்தும் நாடுகள் என்ற அரிய பட்டியலில் இணைகின்றது. இந்த நிகழ்வு கால்பந்து விளையாட்டுக்கு மட்டுமன்றி நாட்டின் பாரம்பரியம், நவீனத்துவம் மற்றும் உலக ஒற்றுமை குறித்த தத்துவத்தை வெளிப்படுத்தும் வண்ணம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு உலக கிண்ணம் சர்வதேச கால்பந்து நிகழ்ச்சிக்கான தரத்தை மேலும் உயர்த்தும் என்றும் வேறொரு பரிமாணத்துக்கு கொண்டு செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். யாழ் மாவட்டத்தில் பரவி வரும் எலி காய்ச்சல் உறுதி செய்தது தொற்று நோய் பிரிவு. காசாவில் உணவின்றி தவிக்கும் மக்கள், சர்வதேச ஊடகங்கள் தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு பிஃபா உலக கிண்ணம் சவுதி அரேபியாவில். இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மின்னல் பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எமது சேனலை பார்வையிடும் என்பது வீதமானவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிடுகிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி பார்வையிட்டு எமக்கு ஆதரவு தாருங்கள். எமது இந்த முயற்சிக்கு ஊக்கம் தருமாறு உரிமையோடு வேண்டுகிறோம். நீங்கள் இதை செய்வதன் மூலம் இதில் எந்த பிரதிபலனும் இல்லாமல் ஈடுபாட்டோடு உழைக்கும் இளைஞர்களுக்கு துணை நிற்கிறீர்கள் என்பதை அறியத் தருகின்றோம்.